கர்நாடகத்துல சில தொகுதிகள் நடந்திருக்கு மகாராஷ்டிராவிலும் நடந்திருக்கு தமிழ்நாட்டிலே கேரளத்துல நடக்கு தெரியாது என்று நான் டெல்லியிலே உத்தரவாதம் காரணம் கேரளத்தில் இடதுசாரி அணி ஐக்கிய முற்போக்கு தண்ணிக்கு வலிமையான கூட்டணிகள் இருக்க இப்ப நம்ம பெரியாவட்டியில உட்கார்ந்து இருக்காரா வரும் போது உட்கார்ந்து இருக்காரும் அவரை பார்த்து தூங்கிறதுக்கு அவர்கள் உணர்வுவதற்கு விசாரித்திருக்குதான் அடுத்த இந்த இங்க செய்யும் போது ஆசிரியர் ஆன அதை போல இங்கே இனிமையாக நினைத்த கல்வி அவர்கள் நிறைய பேர் அவர்கள் பேர் தான் வாழ்கின்றனர் வந்துட்டு போனவர்கள் தான் யாரும் சொல்ல மாட்டாங்க இருந்து நிலையாக ஒரு கட்சி है ना बड़ा आचार्य ऋषि भगवान के ऋषि महाराज इ तो वाग तिरु पति को पेशव तमिलनाडु में नरक इंडिया लागू नरक इंडिया शासन है राजगुरुियत कराने परिण्याप अपने पूर्व जीवन के लिए बलिदान है எதிரதியில் தன்வரி மாற்றாங்க சம்பந்தம் இல்லாத ஒரு வாய் நுழைஞ்சா கிராமத்துல பத்து விஷயத்துல பகுதி இது யாருமே எங்க இருந்து வந்து வைப்பாரு அந்த மாதிரி இரண்டு அணிகளும் விழிப்புணர்வு தொண்டர்கள் தலைவர்கள் முகவர்கள் இருக்கிற இடத்துல ஒரு ஏற்று மனிதனை வாக்கு பட்டியலில் நுழைக்க முடியாது இருக்கிற மனிதனை வாக்கு பட்டியலில் நீக்க அந்த நிலைமை வாக்கு அதிகாரிகள் இல்லை அதனால்தான் அவர்கள் வாக்கு ஈடுபடுவார் ஆனால் நம்ம எச்சரிக்கையாக தமிழ்நாட்டில் அந்த முயற்சி நடக்க பாரதிய ஜனதா கட்சி முடிந்திருக்க அதிமுக நம்பர் பாக்கு தெரிவித்தார் முன்னேற்றம் செய்யவே செய்தார் ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை கொண்டு முடிந்திருக்கிறது அவர்கள் வேலையே பார்த்து நான் பல பேசியிருக்கேன் ஆமை இடங்கள் பேசி புரிந்தவர்கள் வர முடிவு a u r o i a a m b u d a b i r amina d pardi d m u l a c n a o m a r i m u n n d i d e a k i b u a n r i o mungu bungai n o m a r i m u a n r i o m u b u n a n o m a i m u n a n o m i m u n a n o m a i m u n a i n o m a i m u g u bungai nomario mungu bungai nomario m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u a n i m u n n g a i nomario mungu bungai nomario m u i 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 நானும் அதிமுகவின் ஒரு தரப்பு வாக்குச்செருக்கில் நடக்கப்படலாம் வாக்காளர் பட்டியலை மிக மிக வேற்று பேச்சுவார்கள் தவறான ஆய்வு பெயரை முளைக்கிறார்களா இருக்கிற ஆய்வு பெயரை நீக்கிறார்களா என்பதை மிகுந்த விழிப்போர் பார்க்க வேண்டும் என்பது உடையதான் கேள்வி வாக்குச் செருக்கு நடக்காது என்று முழு நம்பிக்கை இருக்கிறது

நிலைமையை புரிந்து கொண்டு எட்டு ஆண்டுகள் கழித்து செய்தார்கள் என்பதற்காக நன்றி தெரிவித்து பாராட்டு